Let the world hear his word.
அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக காத்து கொண்டேன். யோபு 23வது அதிகாரம் 12வது வசனம். அமெரிக்காவில் மிகச்சிறந்த ஆங்கில கவிதைகள் எழுதுபவர் ஜோசப் பிராட்ஸ்கி. சிறந்த கவிதை படைப்புகளுக்காக நோபல் பரிசும் பெற்றவர். அமெரிக்காவின் ஹோட்டல் அறைகளில் வைக்கப்படும் கிதியோன் வேதாகமத்துக்கு அடுத்தபடியாக எந்தெந்த ஆங்கில கவிதைகள் அடங்கிய புத்தகங்களை வைக்க வேண்டும் என்ற பட்டியலை தருபவர் இந்த ஜோசப் பிராட்ஸ்கி தான். கவிதைகள் தான் மனித இருதயத்தை அதன் கீழ்த்தரமான நிலையிலிருந்து காக்கவல்ல காப்பீடு என்று ஜோசப் பிராட்ஸ்கி நம்பினார். 1996ஆம் ஆண்டு பிராட்ஸ்கியின் மரணத்துக்கு முன்பு அவர் கொடுத்த பட்டியலின்படி அநேக மருத்துவமனைகளிலும் ஹோட்டல் அறைகளிலும் கவிதைகள் அடங்கிய புத்தகங்கள் வைக்கப்பட்டன. கவிதைகளை விரும்பி வாசிக்கிறவர்கள் அதில் ஒரு தற்காலிக சந்தோஷம் காணலாம், ஞானம் அடையலாம், உற்சாகப்படலாம். ஆனால் உலகிலேயே மிகச்சிறந்த கவிதைகள் கூட வேதாகமத்தில் இருக்கும் வார்த்தைகளின் மதிப்புக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. வாழ்க்கையில் மிகவும் விரக்தியடைந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்த ஒருவர் ஒரு சிறந்த கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை எடுத்து வாசிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அது மிகச்சிறந்த கவிதை படைப்பாளியின் தத்துவ வரிகளாய் இருந்தாலும் அதை வாசித்த அந்த நபர் தன் இருதயத்திலே எந்த மாற்றத்தையும் உணர முடியாது. அந்த கவிதைகளை வாசித்ததால் மனமாற்றம் அடைந்து தேவனை நோக்கி அவருடைய கிருபை இரக்கத்துக்காக கெஞ்ச முடியாது. ஆனால் ஹோட்டல் அறைகளில் கிதியோனியர் வைத்த வேதாகமத்தை வாசித்து மனம் திரும்பியவர்கள் மற்றும் தற்கொலை முடிவை மாற்றியவர்களின் சாட்சிகள் கோப்பு கோப்பாக கிதியோனியரிடம் உள்ளது. ஆம், ஹோட்டல் அறைகளில் வைக்கப்பட்ட வேதாகமத்தை வாசித்து எண்ணற்றோர் தங்கள் பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பியிருக்கின்றனர், மறுவாழ்வு அடைந்திருக்கின்றனர். மனிதர்களால் கோர்வையாக சேர்த்து உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் அடங்கிய கவிதைகள் சமுதாயத்தில் ஒரு மறுமலர்ச்சியையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் மனித வார்த்தைகள் ஒருபோதும் தேவனுடைய வார்த்தைகளின் ஸ்தானத்துக்கு வர முடியாது. கவிதை வரிகள் ஒருபோதும் ஒரு மனிதனை நித்திய ஜீவனுக்கு நேராக வழிநடத்த முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலகில் உள்ள எந்த புத்தகங்களிலும் தலை சிறந்த புத்தகம் வேத புத்தகமே. தீய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் வேத புத்தகத்தை வாசித்து நல்லவர்களாக மாறிய சாட்சிகள் உலகம் முழுவதிலும் ஏராளம் ஏராளம். ஆம், அவை தேவனால் சொல்லப்பட்ட வார்த்தைகள். எனவே அவை ஜீவனுள்ள வார்த்தைகள். மனதிலே அவை நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். ஆகவேதான் யோபு அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்றார். சங்கீதக்காரனும் அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்றார். ஆகவே நாமும் வேதத்தை நேசித்து வாசிப்போம். நம் வாழ்க்கை நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படும். மனதின் ஐயங்கள் மாறும். பெரோயா பட்டணத்தாரை போல நாமும் நற்குணசாலிகளாக மாற முடியும். God bless you. Have a godly day.